தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 17/5/2025 ஆகிறது. தற்பொழுது மதியம் 12 மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் காற்று சுழற்சி காரணமாக அதிகமான ஒரு தீவிரமான மழை வந்து இன்றைக்கி பதிவாக போகுது. எல்லா மாவட்ட மக்களும் ரெடியாக கவனமாக இருங்க. எதற்கும் கவனமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் கனமழையும் பல்வேறு இடங்களில் சில இடங்களில் மிக கனமழையும் அதிதீவிரமான மழையும் பதிவாயிருக்கிறது. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் காற்று சுழற்சி காரணமாக மழை பொழிவு மேலும் தீவிரமடைய போகுதுங்க. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்போ நம்ம தமிழகத்தில் மதியம் 12 மணி மேலே பார்த்தோம்னா வெப்பநிலை சற்று அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம வட மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்களில் சற்று அதிகமான ஒரு வெப்பமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த வெப்பம் அப்படிங்கிறது ஒரு இதமான ஒரு வெப்பமாக தான் இருக்குது. ஆனால் வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணுதுன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று பெங்களூரு, ஹைதராபாத்து, கர்னூல், அதே போல் ஹைதராபாத்து, வடக்கு கர்நாடகா மற்றும் தெற்கு ஆந்திரா அங்கே வந்து அதிகமான ஒரு கடுமையான ஒரு வெயிலாக அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வெயில் வந்து இப்போ அங்கே அடிக்குது. அந்த அடிக்கப்பட்ட வெயில் இப்போ வந்து நம்ம வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணுதுன்னா, வடமேற்கிலிருந்து அதிகமான வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு தீவிரமான மழை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் இன்றைக்கி ரெடியாக இருக்கணும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் நம்ம தமிழகத்தில் மழை வந்து படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வெப்பக்காற்றால் மிக தீவிரமான மழை வந்து இன்றைக்கி பதிவாக போகுதுங்க. வடமேற்கு வெப்பக்காற்று மட்டுமல்லங்க, இன்றைக்கி வந்து நம்ம தமிழகம் பக்கத்தில் ஒரு காற்று சுழற்சி, அதாவது மழை தரக்கூடிய ஒரு சிறிய காற்று சுழற்சி தற்பொழுது ஏற்பட்டு கொண்டது. இந்த காற்று சுழற்சி இப்போ என்ன பண்ண போகுதுன்னா, அதிகமான ஒரு தீவிரமான மழைக்கான வாய்ப்பு ஏற்படுத்த போது எல்லா மாவட்ட மக்களும், குறிப்பாக தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், மேற்கு திசை காற்று பயணித்து வரக்கூடிய அந்த மேற்கு திசை காற்று அடிக்கக்கூடிய அந்த காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. உள் மாவட்டங்களில் தீவிரமான மழை வந்து இன்றைக்கி பதிவாகுவது உறுதி. அதே போல் சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களை தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. நேற்று எப்படி கடலோர மாவட்டங்களை மழை பெய்ததோ இன்றைக்கி அதே போல் தீவிரமான மழை வந்து பல மடங்கு தீவிரமாக ஒரு மழை வந்து எதிர்பார்க்கலாம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இலங்கை மற்றும் தமிழகம் அருகே காற்று சுழற்சி உருவாகிவிட்டது. இந்த காற்று சுழற்சி அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு நம்ம தமிழகம் முழுவதும் பரவலான விட்டு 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 கனமழையும் சில நேரங்களை மிக கனமழையும் ஏற்படுத்தலாம், கொடுக்கலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த காற்று சுழற்சி நம்ம விட்டு உடனடியாக விலகுவதில்லை. இப்போ இந்த காற்று சுழற்சியோட தொலைவு பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்திலிருந்து ஒரு உதாரணமாக புதுச்சேரியிலிருந்து கிட்டத்தட்ட நேர் கிழக்கு பகுதியில் சுமார் ஒரு 400 கிலோமீட்டர் அப்பால் அந்த காற்று சுழற்சியோட மையம் இருக்கிறது. இது 400 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் இதோடைய வெளி சுற்று நம்ம தமிழகத்தில் தான் படுகிறது. இதனுடைய வெளி சுற்றுடைய அந்த காற்றுடைய அமைப்பு மற்றும் அந்த வெளி சுற்று ஈரப்பதம் நீராவி காற்று நம்ம தமிழகத்தில் அதிகமாகவே நுழைகிறது. இதனால் வடமேற்கு வெப்பக்காற்று வந்து அதீதமான ஒரு மழை பொழிவு இன்றைக்கி வந்து ஏற்படுத்த போது நிச்சயமாக இன்றைக்கி வந்து ஒரு தீவிரமான மழை வந்து மதியம் முதல் மழை பதிவாகலாம். மதியம் சில மாவட்டங்களை தொடங்கும். மாலை 4 மணி 5 மணிக்கு மேலே பல மடங்கு தீவிரமடைந்து ஏகப்பட்ட இடங்களை பல்வேறு மாவட்டங்களை அடைமழை கூட வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஒரு இரவு முழுவதும் விட்டு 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 மழை பெய்வது, இரவு முழுவதும் ஒரு வடகிழக்கு பருவமழை எப்படி மழை பெய்யுமோ அதே போல் இரவு முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்று இரவு தொடங்கி நாளை அதிகாலை வரைக்கும் கூட மழை வந்து தொடர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்களை மழைக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களை மழை எதிர்பாருங்க. வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வந்து சென்னைக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து சென்னையில் ஒரு மழை எதிர்பார்த்தோம். ஆனால் வட மாவட்டம் உள்ள மட்டும் மழை கொடுத்துட்டு போயிருக்கு. இன்றைக்கி வந்து காற்று சுழற்சி வெளி சுற்று ஈரப்பதம் காற்று காரணமாக இன்றைக்கி வந்து சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, அதே போல் மதுராந்தகம், வந்தவாசி, காஞ்சிபுரம், அரக்கோணம், திருவள்ளூர் மாவட்டம், அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே மழை. நேற்று வந்து திருவண்ணாமலையில் கனமான வலுவான ஒரு மழை வந்து பதிவானது. திருவண்ணாமலை, அதே போல் போலூர், ஆரணி, வந்தவாசி, திண்டிவனம், புதுச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர்லாம் அதிகமான ஒரு மழைங்க. இன்றைக்கும் அதே இடங்களில் தான் மழை பதிவாக போகுது. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அங்கே தான் குவியுது. இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் பரவலான மழை வந்து இருக்குது. திருவண்ணாமலை, வேலூர், சித்தூர், திருத்தணி, அதே போல் இந்த சூலூர்பேட்டை, சென்னை, பழவேற்காடு, பொன்னேரி, மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நேற்றே மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கி அதிகமான மழை பெய்யும் போது அதிகமான ஒரு நீர் தேங்கலாம்.
ஸோ நேற்று மழை பெய்த இடங்களை இன்றைக்கி மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா அதிகமான ஒரு நீர் தேங்குதல், அதிகமான ஒரு மழை பதிவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் ரெடியாக இருங்க. நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் இன்றைக்கி மீண்டும் ஒரு முறை மழை பெய்ய போகுது. திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்குது. சேலம், ஆத்தூர், பெரம்பலூர், நெய்வேலிக்கெல்லாம் மழை இருக்குது. புதுச்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் மட்டுப்பட்ட வேதாரண்யம் வரைக்கும் நம்ம தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து தீவிரமான மழை வந்து பதிவாகலாம். ஏன்னா கடலோரத்தில் அந்த காற்று சுழற்சி கடலோர மாவட்டங்களை குறி வைக்கும். இதனால் கடலோர மாவட்ட மக்கள் எதற்கும் ரெடியாக இருங்க. கடலோர மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து கனமழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் கடலோர மாவட்டங்களில் தென்படுகிறது. புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், சீர்காழி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்ட மக்கள் ரெடியாக கவனமாக இருங்க. கடலூர், புதுச்சேரிக்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னைக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதேபோல் டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி மழை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி நேற்று நம்ம கரெக்டாக சொன்ன மாதிரி டெல்டாவில் அதிகமான ஒரு மழைங்க. இன்றைக்கும் டெல்டா மாவட்டம் மையமாக வைத்து மழை பதிவாகலாம். மயிலாடுதுறை, நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூர் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கூட மழை தீவிரமடையலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், அதே போல் கோடியக்கரை முனைப்பகுதி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை, நான் அந்த தரங்கம்பாடி, டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் தென் மாவட்டம் திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, தேனி, ராஜபாளையம் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரம் அடையலாம் வாய்ப்பு இருக்குது. விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. இதில் குறிப்பாக திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, விருதுநகர், சிவகங்கை, மானாமதுரை, ராஜபாளையம், தேனி மாவட்டம் எல்லாமே அதிகமான ஒரு மழை இருக்குது. கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டம் மற்றும் திருப்பூர், கரூருக்கெல்லாம் கண்டிப்பாக மழை வரும். நீலகிரி மாவட்டம் நேற்று வந்து நீலகிரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை பெய்து ஏகப்பட்ட இடங்களில் ஒரு சிறிய வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கும் நீலகிரி மாவட்டம் உதகையில் அதீதமான ஒரு மழை இருக்கலாம். நீலகிரி மாவட்ட மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கை இருப்பது நல்லது, பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கண்டிப்பாக மழை வரும். ஆத்தூர், பெரம்பலூர், கரூர், சேலம், திண்டுக்கலுக்கெல்லாம் மழை எதிர்பாருங்க. கரூர், திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே மழை எதிர்பாருங்க. மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து மேற்கு திசை காற்று அடித்தாலும் இப்போ நம்ம பக்கம் காற்று சுழற்சி இருப்பதனால திருப்பூர், பொள்ளாச்சி, தாராபுரம், பெரிய நெகமம், கரூர், நாமக்கல், ஈரோடு அந்த காற்று பகுதி முழுவதுமே மழை பெய்யலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் ஆத்தூர், சின்னசேலம், நெய்வேலி, திருச்சி, டெல்டா மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை இருக்குது. வட மாவட்டங்களில் மழை கண்டிப்பாக பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கண்டிப்பாக மழை பதிவாகும். சேலம், ஈரோடு, மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களிலும் மழை பதிவாகும். எல்லாமே இன்றைக்கி ரெடியாக இருங்க. காற்று சுழற்சி காரணமாக இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் மழை தீவிரமாக போகுது. அடுத்தடுத்த அறிக்கை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நன்றி, வணக்கம்.